தேவ பிள்ளைகளாகிய நாம் தேவன் நம்மை கடனில்லாமல் நடத்த வேண்டும் என்று விரும்புகிறோம். கடனில்லாமல் நடத்தும் போது மகிழ்ச்சி அடைகிறோம். தேவன் நம்மை வியாதி இல்லாமல் நடத்த வேண்டும் என்று விரும்புகிறோம். வியாதி இல்லாமல் நம்மை நடத்தும் போது மகிழ்ச்சி அடைகிறோம். அல்லது நாம் சில பொருத்தனைகளை செய்கிறோம். அந்த பொருத்தனைகளை தேவன் நிறைவேற்றும் போதும் நிறைவேற்ற உதவும் போதும் நாம் மகிழ்ச்சி அடைகிறோம். இதையெல்லாம் நான் தப்பு என்று நான் சொல்லவில்லை. ஆனாலும் நீங்களும் நானும் மகிழ்ச்சி அடைய வேண்டிய பெரிய விஷயம் வேதம் சொல்லுகிறது, மனம் திரும்புகிற ஒரு பாவியின் நிமித்தம் பரலோகத்தில் மகிழ்ச்சி உண்டாகும், மிகுந்த மகிழ்ச்சி உண்டாகும் அப்படின்னு போட்டிருக்கிறது. மனம் திரும்புகிற ஒரு மனிதன் அந்த சிறைச்சாலை அதிபதியைப் போல அவன் மனமகிழ்ச்சியாய் மாறுகிறான். ஒரு கந்தாகை மந்திரியைப் போல மனமகிழ்ச்சியாய் மாறுகிறான். நீங்களும் நானும் ஒரு மனிதனை மனம் திரும்ப வைக்க வேண்டும், ஒரு மனிதனை தேவனிடத்திலே சேர்க்க வேண்டும் அப்படின்ற ஒரு பொருத்தனைகளை பண்ணுவோம், அப்படின்ற ஒரு தீர்மானத்தை எடுப்போம், அப்படின்ற காரியங்களை சாதிக்க முயல்வோம். இந்த மாதத்தில் ஒரு சிலரை ஆகிலும் தேவனிடத்தில் வழி நடத்த வேண்டும். புதிதாக ரட்சிக்கப்பட்ட ஜனங்களை தேவனிடத்தில் கொண்டு வர வேண்டும். புதிதாக ஜனங்கள் தேவனை அறிந்து கொள்வதற்கு நான் என்னால் இயன்றதை செய்ய வேண்டும் என்று சொல்லி தேவனிடத்தில் ஜெபித்து நீங்கள் ஜெயத்தை பெறுங்க. அதில் உங்களுக்கும் தேவனுக்கும் பெரிய ஆதாயம் இருக்கிறது என்பதை நான் அறிவிக்கிறேன்.